அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்து கொண்டிருக்கின்றதா? ஒரு புரிதல் இல்லாமல் கருத்து மோதல் அடிக்கடி நடக்கின்றதா? குடும்பத்துக்குள்ள சதா பிரச்சனையாகவே இருக்குதா? இந்த ஆடியோ உங்களுக்கு தான். இந்த அற்புதமான சூட்சும பரிகாரம் நீங்கள் செய்தால் போதுமானது. மற்றவர்கள் இதை செய்ய விருப்பம் இருந்தால் செய்யலாம், நல்லது நடக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்யுங்க. செய்ய வேண்டிய நாள் 27/8/2024, ஆவணி 11 செவ்வாய்க்கிழமை. நாளை இந்த அற்புதமான சூட்சுமத்தை செய்யணும். என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஸ்ரீ தோரண கணபதி வழிபாட்டு முறைகளை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன் 11 பாடங்களாக. தோரண கணபதியின் அருள் கிடைத்தால் என்ன நடக்கும்? பணம் தொடர்பான அனைத்து விதமான நெருக்கடிகளும் நிச்சயமாக தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும் குடும்பத்திற்கு. இந்த வகுப்பில் சேரக்கூடியவர்களுக்கு தோரண கணபதியின் மகா பிரசாதம் வழங்கப்படும். இந்த வகுப்பில் சேர சேவை கட்டணம் உண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 27/8/2024 ஆவணி 11 செவ்வாய்க்கிழமை அன்று அற்புதமான ஒரு நாள். அன்று காலை 7:30 வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி திதி. அன்று இரவு 8:54 வரை ரோகிணி நட்சத்திரம், கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நட்சத்திரம். அன்று ஒரு பேப்பரில் ஸ்ரீ ராமஜெயம் என்று 111 முறை எழுதுங்கள். ஸ்ரீ ராமஜெயம் எழுதுறது அப்படின்னா எப்படின்னு சொல்லிடுறேன். ஏனோ தானோன்னு கடமைக்கு எழுதக்கூடாதுங்க. ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து உங்கள் முன்னால் ஒரு தீபம், அது எந்த தீபமாக இருந்தாலும் அந்த தீபம் வடக்கு பார்த்து எரியணும். அந்த தீபத்துக்கு முன்னால் அமர்ந்து முழு பக்தியோடு, முழு சரணாகதியோடு, முழு உள்ளன்போடு, இறைத்தன்மையோடு எழுதணும். ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எழுதுங்க. மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு 111 முறை எழுதணும். இந்த 111 முறை எழுதும் பொழுது இடையில எழுந்து போய் மற்ற வேலைகளை பார்த்துட்டு வந்து எழுதுறது முழு பலன் தராது. எழுத ஆரம்பித்தா 111 முறை எழுதி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வேறு எந்த பணிகளையும் செய்யாமல் 111 முறை எழுதி அந்த 111 முறை எழுதுனதை பூஜை அறையில் வைத்து வணங்குங்க. உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்க. இது எழுதும் பொழுதே உங்களது மனதிற்குள் இறை சிந்தனை தவிர வேறு எந்த சிந்தனை இருக்கக்கூடாது. 27/8/2024 ஸ்ரீ ராமஜெயம் என்று 111 முறை எழுதினால் நிச்சயமாக குடும்ப சண்டை சச்சரவுகள் தீர்வதற்குண்டான அருளை ஸ்ரீராமர் உங்களுக்கு வழங்குவார். எழுதி முடித்த பிறகு அந்த பேப்பரை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலய உண்டியல்ல செலுத்தி விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நவராத்திரி வரப்போகுது. 3/10/2024. இந்த ஆண்டு நவராத்திரிக்காக நவவிளக்கு பூஜை முறையை சொல்லித்தர இருக்கின்றேன். 9 நாட்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் விளக்கை வைத்து விளக்கு பூஜை செய்வது எப்படி என்பதை மிக சூட்சமமான மந்திரத்துடன் சொல்லித்தரப்போகிற இந்த குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. விருப்பம் உள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.